மகாபாரதம் காவியம் பகுதி ஐம்பத்தி ஏழு, முந்தைய தொடர்ச்சி. திரௌபதி தங்கியிருந்த அறைக்கு வந்து அவளை பிடித்து கீசகன் இறந்து கிடந்த தோட்டத்துக்கு இழுத்துச் சென்றனர். திரௌபதி கதறினாள். தெய்வங்களே, என்னை காப்பாற்றுங்கள், உடனே வாருங்கள் என புலம்பினாள். பீமனின் காதில் அவளது அபயக்குரல் கேட்டது. அவன் ஆவேசமாக வந்தான். தோட்டத்தில் நின்ற ஒரு மரத்தை பிடுங்கினான். கீசக சகோதரர்களை சுழற்றி சுழற்றி அடித்தான். அவர்கள் இந்த திடீர் தாக்குதலை எதிர்பார்க்கவில்லை. மரத்தையே பிடுங்கி அடிக்கும் அளவுக்கு ஒரு வீரனா என ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கொண்டு தப்பி ஓடினர். அந்த நச்சுவேரர்களை பீமன் விடவில்லை. எல்லாரையும் அடித்தே கொன்றுவிட்டான். ஊர் மக்களுக்கு இந்த விஷயம் பரவியது. திரௌபதி சொன்னது போல இது நிச்சயமாக கந்தர்வர்களின் வேலையாக தான் இருக்கும் என்று ஆளாளுக்கு பேசிக்கொண்டனர். அரண்மனைக்கு வந்த புதியவர்கள் மீது அவர்களுக்கு எந்த சந்தேகமும் வரவில்லை. விராட மகாராஜாவும் இதையே நம்பிவிட்டான். இதன் பிறகு பாண்டவர்களும் திரௌபதியும் மீதி காலத்தையும் அங்கேயே கழிக்க எண்ணி தங்கியிருந்தனர். இதனிடையே ஹஸ்தினாபுரத்தில் எவ்வித கஷ்டமும் இல்லாமல் பன்னிரண்டு ஆண்டுகள் பதவியில் இருந்த துரியோதனின் வயிற்றில் புலியை கரைத்தது. அவன் கர்ணனிடம், நண்பா, பாண்டவர்களின் வனவாசம் பன்னிரண்டு ஆண்டுகள் முடிந்து அஞ்ஞான வாசமும் தொடங்கிவிட்டது. அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதை என்னால் ஊகிக்க முடியவில்லை. ஒற்றர்கள் பல தேசங்களுக்கும் சென்று அவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் திரும்பிவிட்டார்கள். அவர்களின் அஞ்ஞான வாசம் முடிந்து விட்டால் நாம் அவர்களுக்கு இந்திரபிரஸ்தத்தை திருப்பிக் கொடுக்க வேண்டி வரும். அதற்குள் அவர்களை கண்டுபிடித்து வெளியில் வர செய்தாலே அவர்களுக்கு இனி நாடு கிடைக்காது. இதற்கொரு வழி சொல் என்றான். கர்ணனுக்கும் ஒன்றும் புரியவில்லை. அப்போது அங்கு வந்த பீஷ்மா துரியோதனனை மட்டும் தட்டும் வகையில் பேசினாலும் அந்த பேச்சிலிருந்தே ஒரு வழி கண்டுபிடித்து விட்டான் துரியோதனன். துரியோதனா, பாண்டவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அந்த இடம் செழிப்பாக இருக்கும். காய்ந்த புல் கூட பசும் புல்லாகிவிடும் என சொல்லி சிரித்தார். தாத்தாவின் விஷம பேச்சு அவனுக்கு சுட்டாலும் மீண்டும் ஒற்றர்களை அழைத்து, ஒற்றர்களே, நீங்கள் தற்போது சென்ற நாடுகளில் எந்த நாடு மிக செழிப்பாக இருந்தது என்றான். ஒரு ஒற்றன் அவன் முன்னால் வந்து, மாமன்னரே, நான் விராட தேசத்துக்கு சென்றிருந்தேன். சில காலம் முன்பு வரை பஞ்சத்தில் தவித்த அந்த நாடு இப்போது செழித்திருக்கிறது. மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனர். பசுக்கள் ஏராளமாக பால் தருகின்றன. அது மட்டுமல்ல, விராட நாட்டு மன்னனின் மைத்துனனும் மாபெரும் மல்யுத்த வீரனுமான கீசகன் என்பவன் ஒரு பணிப்பெண்ணை விரும்பியிருக்கிறான். ஆனால் அவன் கொல்லப்பட்டான் என்ற அதிசய தகவல்களையும் கேள்விப்பட்டேன் என்றான்.
துரியோதனுக்கு ஓரளவு புரிந்துவிட்டது. கர்ணன் அவன் மனநிலையை புரிந்து கொண்டு, நண்பா, நாம் விராட தேசத்தின் மீது படையெடுப்போம். அங்குள்ள பசுக்களை கவர்ந்து வருவோம். பாண்டவர்கள் அங்கிருந்தால் பசுக்களை காப்பாற்ற நிச்சயம் வருவார்கள். அப்போது நம் எண்ணம் ஜெயிக்கும் என்றான். துரியோதனன் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட திரிகர்த்த அரசின் மன்னனை விராட தேசத்துக்கு சென்று பசுக்களை கவர்ந்து வரும்படி அனுப்பினான். அவன் அங்கு சென்று பசுக்களை கவர்ந்ததை கேள்விப்பட்ட விராட மன்னன் அவற்றை மீட்க பெரும் படையுடன் சென்றான். இருவருக்கும் கடும் போர் நடந்தது. ஒரு கட்டத்தில் சுசர்மன் தோற்கும் நிலையில் இருந்தான். ஆனால் எப்படியோ சுதாரித்து சிறப்புமிக்க தன் அம்புகளை எய்து விராடனை வீழ செய்தான். அவனை தன் தேர்க்கடியில் கட்டி இழுத்து செல்ல எண்ணிய போது போரை வேடிக்கை பார்க்க வந்திருந்த கங்க முனிவராகிய தர்மர் தன் தம்பி பீமனை நோக்கி கஞ்சாடை காட்டவே புரிந்து கொண்ட பீமன் போர்க்களத்தில் நின்ற தேரில் ஏறிச் சென்று சுசர்மனின் தேரில் மோதி அதை உடைத்தான். மன்னனை விடுவித்து சுசர்மனை அதே தேர்காலில் கட்டினான். விராட மன்னன் பாலாலயனமான பீமனுக்கு நன்றி தெரிவித்தான். தாமகிரந்தி என்ற பெயருடன் மாறு வேடத்தில் இருந்த நகுலன் போர்க்களத்தில் நின்ற எதிரிகளின் ஆயிரம் குதிரைகளை கைப்பற்றி கொண்டான். தந்திரிபாலன் என்ற பெயரில் இருந்த சகாதேவன் களவாடப்பட்ட பசுக்களை மீட்டு ஆயர்களிடம் ஒப்படைத்தான். கைதான சுசர்மனை விடுதலை செய்து விடும்படி விராடனிடம் கங்க முனிவர் கேட்டுக்கொள்ளவே அவன் விடுவிக்கப்பட்டான். சுசர்மன் போரில் தோற்றதை அறிந்த துரியோதனன் அவமானம் அடைந்தான். தானே நேரில் போருக்கு செல்வதென முடிவெடுத்து விராட தேசத்துக்கு விரைந்தான். அந்த தேசத்தில் இருந்த பயிர் பச்சைகளை நெருப்பு வைத்து அழித்தான். பசுக்களை கவர்ந்து கொண்டான். விராடராஜன் அப்போது நாட்டின் வேறொரு பகுதியில் இருந்தான். ராஜா இல்லாத இந்த நேரத்தில் விராடனின் மனைவி சுதேஷனை பொறுப்புணர்வுடன் தன் பணிப்பெண்களை அழைத்து, துரியோதனனின் படைகள் நம்மை முற்றுகையிட்டுள்ளன, நீங்கள் மதில்களின் மீது ஏறி நின்று நாட்டை காக்க வாளுடன் புறப்படுங்கள் என கட்டளையிட்டாள். இதை பார்த்த விராடனின் மகன் உத்தரகுமாரன், அம்மா, நான் இருக்க தாங்கள் பெண்களை அனுப்பலாமா? நான் தனிமையில் சென்று போரிட்டு பசுக்களை மீட்டு வருவேன் என்றான். அப்போது பணிப்பெண்ணாயிருந்த திரௌபதி, இளவரசே, இவள் பெயர் பிருகன்னாலே, தேரோட்டுவதில் வல்லவள், அர்ஜுனனுக்கு தேரோட்டிய அனுபவம் மிக்கவள், இவளை அழைத்துச் சென்றால் பயனுள்ளதாக இருக்கும் என்று பேடியாக மாறியிருந்த அர்ஜுனனை சுட்டிக்காட்டினாள். தொடரும்.